கண்டிஷன்லாம் அதெல்லாம் கண்டிஷன்லாம் நான் வந்து எனக்கு ஒன்றும் சம்பளம் கொடுத்து பார்த்துக்கலக்கா, சரியா?
இல்லைங்கண்ணா, அவங்க கொண்டாந்து கொட்டி கொடுத்து போயிடுறாங்க.
நான் வந்து பாதுகாப்புக்கு தான் நான் எனக்கு என்னால் முடிஞ்சவரை பாதுகாப்புங்க.
காய் போடுறாங்க.
பாரு, இங்கே இல்லை, ஊர் பூரா எல்லா பக்கம் கொட்டி வச்சுக்கிறாங்க. வண்டி விட்டு ஜேசி போட்டு அள்ளுனாங்களா இல்லையா?
ஆமா,
தள்ளுறாங்களா இல்லையா? யார் சொல்லி எவன் எங்க சொன்னான்? அவன் அவன் மந்திரிங்கிறான், இவன் தலைவருங்கிறான், கவுன்சிலருங்கிறான், பிரசிடண்ட்டுங்கிறான்.
அதான் கொட்டுறீங்களா கேளு போய்.
எந்த ஒரு மயிரானதை கேட்டானா? இந்த இதில் எவ்வளோ குப்பை இருந்துச்சு தெரியுமா? லோடு லோடாக இருந்துச்சு. அப்படியே அஞ்சு மணி நேரத்தில் எல்லாம் பூரா சுத்தம் பண்ணாங்க. நான் சொல்லி சுத்தம் பண்ணாங்க எல்லாம். நான் ஊரை சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறேன், ஒரு பக்கமாக இந்த குப்பை கொட்டாத அங்கே கொட்டாத சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறேன். நம்மளே வேலியே பயிரை மேய்ஞ்சாக்கா ஆ
ஒண்ணும் பண்ண
ஒரு மூட்டை காய்
என்ன பண்ண முடியும்?
அதுக்கு தாங்க
நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து உரிங்க.
சொல்லு.
ஏக்கா நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, இது வந்து மக்களுக்கு இடைஞ்சூராக ஏன் பண்ணுறீங்க?
இல்ல, இங்க இருக்கிறீங்க எல்லாத்தையும் கேளு. எங்களுக்கு எங்க வீட்டு தொட்டு
அக்கா நான் எல்லாத்தையுமே கேட்க முடியாதுக்கா. எனக்கு நான் முன்னாடி எனக்கு தெரியிறவங்களும் நான் கேட்க போகிறேன்.
அதான் சொல்றேன்.
எங்கே திருட எவன் போகிறானோ அவனை தான் பிடிக்க முடியும்.
நீ அதை விட எப்படி நான் வேணாம்னு சொல்லல.
காட்டுக்குள்ளே இருக்கிற திருடன் தான் பிடிக்க முடியும்.
ஆ, நீ ரோட்ல இருக்கிற முடியுது நான் சொல்லல.
ரோட்டில் இருக்கிற திருடன் பிடிக்க முடியாது. சரியா
மூட்டை மூட்டையா கொண்டா கொட்டுறீங்களா?
அக்கா? நான் நான் நிறையா டைம் சொல்கிறீங்கிறேன், நீங்கள் வந்து கேட்க மாட்டேங்கிறீங்க. சரியா?
இல்லைங்கண்ணா, இதுல காய் போட.
இது பார்த்துங்க, நான் கொட்டினா இனிமேல் என்ன தெரியுங்களா?
ஆ.
நான் மேலே இடத்துல சொல்லி அதெல்லாம் இது பண்ணிடுவோம், பார்த்துங்க. தற்போது வெள்ளாளகுண்டம் பகுதியில் பாக்கு கழிவுகள் கொட்டப்பட்டு வருகிறது. இது குறித்து உடனடியாக ஆய்வு நடத்தி இந்த பாக்கு கழிவுகளை கொட்டும் நபரை கண்டறிந்து உடனடியாக அவர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அண்ணா, அந்த மாதிரி கொட்டாதீங்கண்ணா. ஆள் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் கொட்டுற வேலைலாம் வச்சுக்காதீங்க.